ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெரியவா பல பக்தர்களுக்கு அழகாக நிக்நேம் வச்சு கூப்பிடுவார். அப்படி அன்போட நிக்நேம் வச்சு கூப்பிடப்பட்ட ஒரு பக்தர் மகாபெரிவா கிட்ட இருந்தார். அவர் ஒரு வைஷ்ணவர்னாலும் பெரியவாளும் பெருமாளும் ஒன்றுதாங்கிறதுல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருந்தார். அவர் மட்டும் இல்லை, அவரோட பெற்றோர் குடும்பத்தினர் எல்லாருக்குமே பெரியவா தான் பிரத்யக்ஷ பெருமாள். அவருக்கு ஒரு முறை காசி யாத்திரை போகிற பாக்கியம் கிடைச்சிது. ஏதோ காரணங்களால் அவரோட அம்மாவால் அவரோட காசி யாத்திரைக்கு வர முடியல. அவர் காசி யாத்திரையை சுபமாக முடிச்சுண்டு பெரிய பெரிய சொம்புகளில் கங்கா ஜலத்தை கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணினார். பெரியவா அனுகிரகம், க்ஷேமமாக போயிட்டு வந்தியே, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்குடா அப்படின்னா. சொல்லுமா, இந்த கங்கா ஜலத்தை பெரியவா கிட்ட கொண்டு போய் சேர்த்துடு. ஒரு பூர்ண அமாவாசை அன்னைக்கு பெரியவா இந்த கங்கா ஜலத்தால் தனக்கு அபிஷேகம் பண்ணிட்டாருன்னா என் ஜென்மம் சாபல்யம் அடைஞ்சிடும். பெரியவா மேலே உள்ள ரொம்ப ஆழ்ந்த அன்புனால அம்மாவோட கண்களில் சொல்றச்சியே கண்ணீர் வழிஞ்சுது. தனக்காக கங்கா ஜலமும் தன்னோட பக்தையும் காத்துன்னு இருக்கிறது பெருமாளுக்கு தெரியாதா என்ன? சீக்கிரமே அந்த பக்தருக்கு பெரியவாளை தரிசனம் பண்ணுற பாக்கியம் கிடைச்சிது. அப்போ பெரியவா துங்கபத்ர தவழ்ந்து ஓடுற ஹம்பியில முகாமிட்டு இருந்தார். அங்கே இருக்கிற ஒரு சின்ன சிவன் கோவிலில் தங்கியிருந்தார். அன்னைக்கு அமாவாசை. அந்த பக்தர் கங்கை சொம்ப பெரியவா முன்னாடி சமர்ப்பிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணினார். என்ன காசி யாத்திரை நன்னா முடிஞ்சுதா? பெரியவா அனுகிரகம் நல்லபடியாச்சு. ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டியா? ஆச்சு பெரியவா. கங்கை சொம்ப தொட்டு தன் பக்கம் லேசா நகர்த்தின்றார். அன்னைக்கு ஹம்பியிலையும் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு நல்ல கூட்டம். அதுலேயும் அப்போ ஆந்திர முதலமைச்சராக இருந்த திரு சென்னா ரெட்டியும் அவருக்கு காவலாக ஒரு பெரிய கூட்டமும் வந்திருந்தது. அடுத்தது பிரின்ஸ் ஆஃப் வெல்ஸ் சார்லஸ் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவரோட கிட்டத்தட்ட இரநூறு பேர் வந்திருந்தா. ஒரே கெடுபிடி. பெரியவா முன்னாடி ஏகப்பட்ட பழங்கள், புஷ்ப மாலைகள், சால்வைகள், பரிசு பொருள்கள்னு குவிஞ்சிருந்தது. அதில் கங்கை சொம்பு இடுக்கில் மாட்டின்ட்டு தெரியவே இல்லை. எல்லாம் முடியறப்போ கிட்டத்தட்ட மத்தியானம் மூணு மணி ஆயிடுத்து. அந்த பக்தரோட கண்கள் எங்கேயோ இத்துணூண்டு தெரிஞ்ச கங்கை சொம்பையே பார்த்துட்டு இருந்தது. இன்னைக்கு அமாவாசையாச்சே, பெரியவா கங்கை ஜலத்தில் அபிஷேகம் பண்ணிப்பாளா மாட்டாளா? அந்த பக்தர் நினைச்சு முடிக்கல. பெரியவா தண்டத்தை ஊனிண்டு எழுந்தார். பக்கத்தில் இருந்த பாரிஷதர்கிட்ட ஏதோ கஞ்சாடை காமிச்சார்.
அவர் அங்கே இருந்த கங்கை சொம்பை எடுத்துட்டு பெரியவாளோட நடந்தார். பெரியவா ஸ்நானம் பண்ண போறா, கூட்டத்தில் யாரோ யார்கிட்டயோ சொன்னா. அந்த பக்தருக்கு ஜிவ்வுன்னு ஏதோ ஏறுற மாதிரி இருந்தது. ஆனந்தத்தோட உச்சியில பெரியவா கூடவே ஓடினார். பெரியவா சாதாரண வேகத்தில் நடந்தாலும் நாம்பெல்லாம் அவரோட தலை தெறிக்க ஓடினாதான் அவரோட நடக்கிற ஸ்பீடுக்கு ஈடு கொடுக்க முடியும். இது அவதார புருஷர்களுக்கு மட்டுமே உண்டான ஒரு தனித்தன்மை. துங்கபத்ரா ஓடுற இடத்துக்கு வந்ததும் கீழே பல படிகள் இறங்கினாதான் நதியில குளிக்க முடியும். பெரியவா விடுவிடுன்னு படிகளில் இறங்கி நதியை வந்தனம் பண்ணிட்டு உள்ளே இறங்கினார். அப்போ மணி சரியா மத்தியானம் மூணு இருபத்தி ரெண்டு. பக்கத்தில் நின்றுட்டு இருந்த ரெண்டு பாரிஷதர்கள் அந்த பக்தரோட காதில் விழும்படியா, பாத்தியா இன்னைக்கு கரெக்டாக மூணு இருபத்தி ரெண்டுக்கு தான் அமாவாசை பிறக்கிறது, பெரியவான்னா பெரியவா தான், ராஜா மந்திரி யார் வந்தாலும் அப்படியே விட்டுட்டு சாஸ்திரத்தை விட்டு கொடுக்காம அமாவாசை பிறக்கிற டயத்துக்கு நதியில ஸ்நானம் பண்ண வந்துட்டார் பாரேன் அப்படின்னு பேசிண்டா. சந்தோஷத்துல அந்த பக்தரோட ஒரு கண்ணில் துங்கபத்ரையும் இன்னொரு கண்ணில் கங்கையும் பெருக்கெடுத்து ஓடித்து. பெரியவாளோட அவரும் இடுப்பளவு ஜலத்துல நின்னுண்டு பெரியவா திருமேனி பட்ட புனித ஜலத்துல ஆனந்தமா ஸ்நானம் பண்ணினார். இதோ சொம்புல இருந்த கங்கா ஜலம் பெரியவாளோட தலைக்கு மேல கவிழ்க்கப்பட்டது. அதோட விண்ண பொழக்கிற ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர கோஷமும் சேர்ந்தது. அம்மா நீ ரொம்ப பாக்கியசாலிம்மா, பெரியவா கங்கா ஜலத்தை அபிஷேகம் பண்ணிட்டுட்டார், உன்னோட பக்தியை ஸ்வீகரிச்சுட்டுட்டார் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிண்டு மானசீகமா அம்மாவையும் நமஸ்காரம் பண்ணினார் அந்த பக்தர். ஸ்நானம் அனுஷ்டானம் முடிஞ்சு பெரியவா கிடுகிடுன்னு லாவகமா படிகளில் ஏறி மண்ணில் நடந்து சிவன் கோவிலை அடைஞ்சார். பின்னாடி கொஞ்சம் மெதுவா வந்த அந்த பக்தரோட கண்களுக்கு மட்டும் தெரியும்படியா ஒரு மகா மகா பாக்கியத்தை விட்டுட்டு போயிருந்தார் பெரியவா. என்ன அது? பெரியவாளை பின்தொடர்ந்து அத்தனை பேர் போயிருந்தாலும் அந்த மண்ணில் பெரியவாளோட பாதங்கள் பதிந்த தடம் வேறு யாரோட காலும் படாம பளிச்சுன்னு அந்த பக்தருக்கு தெரிஞ்சுது. கையில இருந்த ஒரு பட்டு துணியில பெரியவாளோட பாதத்துளிய ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர நாமத்தோட பத்திரப்படுத்தி வச்சிருந்தார். இதுக்கு மேலே என்ன ஆசீர்வாதம் வேணும்? பெரியவாளோட பாதத்துளி இருக்கிற கிரகத்துல வேற சாதனையே தேவையில்லை, வேற வைத்தியமே தேவையில்லை, வேற தபசே தேவையில்லை. அது அந்த பக்தரோட பக்திக்கு அந்த பொக்கிஷம் பரிசா பெரியவா கொடுத்திருந்தார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.